குணசீலன் வணக்கம். நீங்க இப்ப thoothukudi மாவட்டத்துல எந்த பகுதியில் இருக்கிறீங்க? நீங்க இருக்கிற பகுதியில இப்ப எப்படி இருக்கு வெள்ள பாதிப்பு?
வணக்கம். நான் thoothukudi மாவட்டம் உடன்குடியிலிருந்து இருக்கேன்.
ம்.
இப்போ உடன்குடி பகுதியில் வந்து வெள்ள அபாயம் அந்த மாதிரி எதான பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. ஆனால் எங்கள் பகுதி வந்து மற்ற இடங்கள்லேருந்து துண்டிக்கப்பட்டு இருக்கு. அதுதான் எங்கள் ஊரில் உள்ள பிரச்சனை.
ம்.
ஆனால் நிறைய கிராமங்கள் வந்து அருகில் உள்ள நிறைய கிராமங்களுக்குள்ள வந்து வெள்ளம் பூந்து அவங்க வந்து நிறைய வந்து பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க அங்கே உள்ள மக்கள்.
ம். இப்ப ஒவ்வொரு கிராமங்களுக்கும் இப்ப வந்து இப்ப நீங்க உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு வந்து இப்ப நீங்க போகணும் அப்படின்னா இப்ப உங்களுக்கு பக்கத்துல வந்து எங்க போற மாதிரியான உங்களுக்கு போக்குவரத்து வசதி இப்போதைக்கு இருக்கு உங்களுக்கு?
அத்தியாவசிய தேவைகளுக்கு
இல்லையா, உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்காக இப்ப நீங்க போகணும் அப்படின்னா உங்களுக்கு போறதுக்கு வழி இருக்கா, இல்ல முழுவதுமாகவே சுத்தி போய் எங்கேயுமே போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கா?
இல்லை, அந்த மாதிரியெல்லாம் போக முடியாத ஒரு சூழ்நிலை தான் அங்கே நிலவுது.
ம்.
அதாவது குறிப்பாக எங்கள் பகுதியில் வந்து கருமேனி ஆறுன்னு சொல்லி ஒரு ஆறு இருக்குது. அங்கே வந்து வெள்ளம் வந்து அந்த அதாவது உடன்குடியிலேருந்து வெளியில் திசையன்விளை அந்த மாதிரி போகிற பகுதிகள் வந்து என்னென்னா எல்லா பகுதிகளும் அதாவது பாலங்களை தாண்டி வெள்ளம் போகுது.
ம்.
அதனால அந்த பகுதியில் நாங்கள் போக முடியாத ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க மெஞ்ஞானபுரம் அருகே உள்ள சடையநேரி குளம் வந்து உடஞ்சிட்டு, சடையநேரி குளம் உடஞ்சி தண்ணி அதிகமாக வர்றதுனால உடன்குடியிலிருந்து வேப்பங்காடு பகுதிக்கு போக முடியாது. வேப்பங்காடு பகுதியில் உள்ள வேப்பங்காடு, அடைக்கலாபுரம், நங்கைமொழி, லட்சுமிபுரம் இந்த மாதிரி ஒரு 10-20 கிராமங்கள் வந்து அந்த சுத்தமாக துண்டிக்கப்பட்டிருக்கு. காலையில் அங்கேருந்து பேசினவங்க எல்லாருமே உதவி கேட்டாங்க, படகு அனுப்பி விடுங்க, இந்த மாதிரி ஆட்கள் வந்து இங்கே வந்து வர்றதுக்கு கொஞ்சம் வழி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் முடியல. ஏன்னா அதிகமான தண்ணி போயிட்டு இருக்கிறதுனால எங்களால் அது ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை தான் அங்கே நிலவுது.
இல்ல போக்குவரத்துக்கு என்ன பண்றீங்க? மீட்பு பணி எதுவும் அங்க நடக்குதா? வருவாய்த்துறையினர் வந்திருக்கிறாங்களா? அங்க ஏதாவது அந்த மக்களுக்கு ஏதாவது இப்போதைக்கு அந்த நிவாரண பணிகள் ஏதாவது நடந்துகிட்டு இருக்கா உங்க பகுதியில?
இல்லை, நிவாரணப் பணிகள் இன்னும் தொடங்கவே இல்லை. ஏன்னா அரசு சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து யாருமே வந்து பார்க்க முடியாத சூழ்நிலை, அவங்களும் போக முடியாதுல்ல. அதே மாதிரி தகவல் தொடர்புங்கிறது இல்லை. கிராமங்களுக்கும் எங்களுக்கும் தகவல் தொடர்பு இல்லை. ஏன்னா எல்லாரோட அலைபேசியும் மின்சாரம் இல்லாததுனால அணைஞ்சு போயிருக்கு. இங்கே வந்து தொலைத்தொடர்பு கோபுரங்கள் வந்து அலைபேசி கோபுரங்கள் வந்து செயலிழந்து போயிருக்கிறதுனால உடன்குடி நகர்ப்பகுதியில் மட்டும்தான் வந்து அலைபேசி எடுக்குது. உடன்குடியை தாண்டினா அலைபேசி யாருக்குமே எடுக்க மாட்டேங்குது. அங்கே உள்ளவங்களும் தொடர்பு கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை தான். என்னென்ன உதவி வேணும்னு எங்களுக்கு அவங்களோட கோரிக்கை என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி தான் ஒரு நிலவரத்தில் இருக்கும். நிறைய டயாலிசிஸ் பேஷண்ட்டு, நோயாளிகள் வந்து சிகிச்சைக்கு போகிறவங்க வந்து இன்னும் போக முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காதா சொல்லி சொல்கிறாங்க அங்கேருந்து. அதே மாதிரி உணவு தேவையும் அதிகமாக இருக்குது. இங்கே எங்கள் ஊரில் 2 நாளாக பார்த்தீங்கன்னா பால் இல்லை, காய்கறி வண்டி எதுவும் வரல. அந்த மாதிரி நிறைய தட்டுப்பாடுகள் வந்து வந்துக்கிட்டு இருக்கு.
இல்ல இப்ப இந்த உடன்குடி அதை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல மொத்தம் எத்தனை மக்கள் இருக்கிறாங்க? எவ்வளவு வீடுகள் இருக்கு? அங்க வீடுகள் எதுவும் சேதமடைஞ்சிருக்கா? இல்ல எந்த அளவுக்கு தண்ணீருடைய மட்டம் வந்து இருக்கு கிராமத்துக்குள்ள?
கிராமங்களுக்குள்ள கிராமங்கள் உள்ளெல்லாம் போகணும்னு இல்லை, ஆனால் எல்லா இடமும் துண்டிக்கப்பட்டிருக்கிறதுனால தான் இப்போ பிரச்சனை. நிறைய ஊர்களில் வந்து இப்போ குறிப்பாக இந்த பகுதியில் வந்து அந்த குளம் உடஞ்சி வர்ற வழியில் வந்து இப்போ வெள்ளார வலைன்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஊருக்குள்ளெல்லாம் நல்லா தண்ணி வர ஆரம்பிச்சிட்டு இன்னும் தண்ணியோட அளவு இன்னைக்கு இரவு வந்து இன்னும் அதிகமாகும்னு சொல்லி நாங்கள் பயந்துக்கிட்டு இருக்கோம்.
ம். இப்போ அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து மொத்தம் எவ்வளவு மக்கள் இருப்பாங்க குணசீலன்? அவங்கள பாதுகாப்பான இடத்துல தங்க வைக்கிறதுக்காக கிராமத்துல எதுவும் இடம் இருக்கா? இல்ல எங்க இப்ப தங்க போறீங்க நைட்டு இரவுக்கு?
இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு கிராமங்கள்லையும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து ஒரு 500லேருந்து 1000 பேர் இருப்பாங்க. இந்த மாதிரியான கிராமங்கள் வந்து ஒரு 10 கிராமங்கள்லாம் இருக்குது.
ம்.
இவங்க தங்குறதுக்கெல்லாம் இடங்கள்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்களுக்கு வந்து உணவு தட்டுப்பாடு, அத்தியாவசிய பொருட்கள், தண்ணீர், பால், இந்த மாதிரி விநியோகங்கள் இல்லை, போக்குவரத்து இல்லை. இதுதான் எங்களுக்குள்ள இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு.
ம். இப்போ நீங்க இன்னைக்கு இரவு முடிஞ்சு நாளைக்கும் உங்களுக்கு தண்ணி வரும் அந்த ஆறுகள்ல இருந்து அப்படின்னு உங்களுக்கு தகவல் சொல்லியிருக்கிறாங்களா? இல்ல நீங்களா வந்து பார்த்துட்டு நீங்க சொல்றீங்களா?
இல்லை, அப்படி தகவல்லாம் யாரும் எங்களுக்கு சொல்லலை இன்னும். ஆனால் தண்ணி வந்து நிறைய இடங்கள்ல இருந்து வந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா எல்லா குளங்களும் நிறைஞ்சிட்டு மேலே உள்ள கிட்டத்தட்ட ஒரு 13 குளம் இருக்கு. தாமிரபரணி பாசனத்தில், தென்கால் பாசனத்தில் உள்ள குளங்கள் எல்லாம் நிறைஞ்சி வடியுது. 2-3 குளங்கள் அங்கேயும் உடஞ்சிருக்கதா சொல்றாங்க. ஆனால் அது எங்களுக்கு தெரியல. இப்போ எங்கள் பகுதியில் உள்ள குளங்களே உடஞ்சிருக்குன்னா அங்கே உள்ள குளங்கள் கண்டிப்பாக உடஞ்சிருக்குன்னு தான் நினைக்கிறோம். அதனால அந்த தண்ணி வந்து நிற்காது. கிட்டத்தட்ட நேற்று முன்தினம்லாம் 1,00,000 கண்ணடிக்கு மேலே தண்ணி போச்சுன்னு சொல்லி சொன்னாங்க தாமிரபரணியில்.
ம்.
அப்போ அதில் வந்து தண்ணி குறைஞ்சா கூட இன்னைக்கு வந்து எப்படியும் 30,000 40,000 கண்ணடிக்கு தண்ணிக்கு மேலே போகும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால இன்னும் தண்ணி வரதான் செய்யும் இந்த பகுதிக்கு.
இப்ப Thoothukudi யில இருந்து உங்களை வரணும், மீட்க வரணும், நிவாரண பணிகள் செய்ய வரணும் அப்படின்னா அந்த வாகனங்கள் வர்றதுக்கு வசதியா இருக்கா? இல்ல சாலைகள் வந்து முழுவதுமா சேதமடைஞ்சிருச்சா? வெள்ளத்துல அடிச்சிட்டு போயிருச்சா?
உங்க அதாவது திருச்செந்தூர் வழியா வர முடியாது. ஏன்னா திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஆறுமுனேரி இந்த பகுதிகளெல்லாம் பலத்த சேதம். அங்கெல்லாம் வந்து வாகனங்கள் இன்னும் இயக்கலை. உடன்குடி டு thoothukudi, அதாவது திருச்செந்தூர்ல இருந்து thoothukudi போற சாலைகள் எதுவுமே பண்ண முடியல. திருச்செந்தூர்ல வந்து ரொம்ப அதிகமான பாதிப்பு இருக்கிறதுனால திருச்செந்தூருக்கு அங்கிருந்து வர்ற எந்த நிவாரணமும் இங்கே வந்துக்கிடாது.
ம்.
அதே மாதிரி Thoothukudi யிலேருந்து வந்து திருச்செந்தூர் வந்து தான் உடன்குடி வர முடியும். அதனால அந்த மாதிரியான வசதிகள் எதுவும் இல்லாமல் நின்றுட்டு இருக்காங்க.
நன்றி.
அதே மாதிரி Thoothukudi யிலேருந்து வந்து திருச்செந்தூர் வந்து தான் உடன்குடி வர முடியும். அதனால அந்த மாதிரியான வசதிகள் எதுவும் இல்லாமல் நின்றுட்டு இருக்காங்க.
நன்றி.
அதே மாதிரி Thoothukudi யிலேருந்து வந்து திருச்செந்தூர் வந்து தான் உடன்குடி வர முடியும். அதனால அந்த மாதிரியான வசதிகள் எதுவும் இல்லாமல் நின்றுட்டு இருக்காங்க.
நன்றி.
அதே மாதிரி Thoothukudi யிலேருந்து வந்து திருச்செந்தூர் வந்து தான் உடன்குடி வர முடியும். அதனால அந்த மாதிரியான வசதிகள் எதுவும் இல்லாமல் நின்றுட்டு இருக்காங்க.
நன்றி.
அதே மாதிரி Thoothukudi யிலேருந்து வந்து திருச்செந்தூர் வந்து தான் உடன்குடி வர முடியும். அதனால அந்த மாதிரியான வசதிகள் எதுவும் இல்லாமல் நின்றுட்டு இருக்காங்க.
நன்றி.
அதே மாதிரி Thoothukudi யிலேருந்து வந்து திருச்செந்தூர் வந்து தான் உடன்குடி வர முடியும். அதனால அந்த மாதிரியான வசதிகள் எதுவும் இல்லாமல் நின்றுட்டு இருக்காங்க.
நன்றி.
அதே மாதிரி Thoothukudi யிலேருந்து வந்து திருச்செந்தூர் வந்து தான் உடன்குடி வர முடியும். அதனால் அந்த மாதிரியான வசதிகள் எதுவும் இல்லாமல் நின்றுட்டு இருக்காங்க.
நன்றி.
அதே மாதிரி Thoothukudi யிலேருந்து வந்து திருச்செந்தூர்.